திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமுலையம்மன் கோயில் நவராத்திரி விழா. நிகழ்ச்சி நிரல் 22 செப்டம்பர் 2025 முதல் 2 அக்டோபர் 2025 வரை. அலங்கார விவரங்கள். 22 ஆம் தேதி பராசக்தி அம்மன் அலங்காரம். 23ஆம் தேதி ராஜராஜேஸ்வரி அலங்காரம். 24ஆம் தேதி கஜலட்சுமி அலங்காரம். 25ஆம் தேதி மனோன்மணி அலங்காரம். 26ஆம் தேதி பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம். ரிஷப வாகனம். 27ஆம் தேதி ஆண்டாள் அலங்காரம். 28ஆம் தேதி சரஸ்வதி அலங்காரம். 29ஆம் தேதி சிவலிங்கத்திற்கு பூஜை செய்யும் அலங்காரம். 30ஆம் தேதி மகிஷாசுரமர்த்தினி அலங்காரம். அக்டோபர் 1ஆம் தேதி விஜயதசமி பராசக்தி அம்மனுக்கு மற்றும் பஞ்சமூர்த்தி இருவருக்கும் சிறப்பு அபிஷேகம். அக்டோபர் 2ஆம் தேதி ஆயுத பூஜை. அனைவரும் வருக அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மன் அருள் பெறுக. அருணாச்சல சிவ.